சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது பொருட்பாலின் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம்-பெரியாரைத் துணைக்கோடல் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு குறளையும் திருவள்ளுவர் அவர்கள் மிக அழகாக செதுக்கியிருக்கிறார். அதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். திருக்குறளை நாம் தமிழ் பாடமாக படிக்காமல் வாழ்க்கை பாடமாக படித்தால் நம்முடைய வாழ்க்கை வளமானதாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. எல்லோரும் பின்பற்றி கொண்டிருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். இதில் நமக்கு வலிமை எப்படி கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி சொல்ல போகிறார். பகைவரால் எந்த துன்பமும் வராமல் இருப்பதற்கான வலிமையை பற்றி கூறப்போகிறார். அதாவது மதிநுட்பமும் அலசி ஆராய்ந்து சொல்லக்கூடிய தன்மை கொண்ட பெரியவர்களை தன் வசம் வைத்துக் கொண்டிருப்பது என்பது, அவர்களோடு நாம் கலந்து விடுவது என்பது எதிரிகளால் கூட நம்மை ஒன்றும் செய்ய முடியாது என்று குறிப்பிடுகிறார். அறிவு என்பது ஒழுக்கத்தோடு தொடர்பு பட்டது. அறிவு நிர்வாகத்திற்கு மிக மிக அவசியம் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி நாற்பத்தி ஆறு. தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றான் சயங்கிடந்தது இல். பெரியவர்களை துணை கொண்டு ஆட்சி செய்யும் அரசனை பகைவர்கள் இம்மி அளவும் அசைக்க முடியாது என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். முந்தைய குறளில் தக்காரை இனத்தனாய் வைத்திருந்தால் எதிரிகளால் எந்த தீமையும் ஏற்படாது என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த குறளில் தக்காரை இனத்தனாய் வைத்திருக்கும் பொழுது பிழைகளை இடித்து உரைப்பார்கள், சமரசமாக மாட்டார்கள் என்று குறிப்பிடுகிறார். பிழைகளை கரங்களால் இடித்துரைக்க மாட்டார்கள், கருத்துக்களால் இடித்து உரைப்பார்களாம். அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி இருந்தால் போதும், உன்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி நாற்பத்தி ஏழு. இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர். இடித்து உரைக்கக்கூடிய துணையை பெற்று அவர்கள் வழியில் நடப்பவர்களை கெடுப்பவர்கள் யார் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது ஒருவர் மீது நாம் உண்மை அன்பு வைத்திருந்தால் பிழைகளை செய்யும் பொழுது சுட்டிக்காட்டி திருத்துவோம். இதை நம் குடும்பத்தில் பார்த்திருப்போம், நம்முடைய நட்பு வட்டாரத்தில் பார்த்திருப்போம். அந்த பிழைகளை சுட்டி காட்டும் பொழுது சில சமயங்களில் நாம் குறையாக எண்ணுவோம், அது தவறு என்று குறிப்பிடுகிறார். உண்மை அன்பு என்றால் என்ன என்று ஒரு கேள்வி வருகிறது. உண்மை அன்பு என்பது ஒருவரின் பிழையை சுட்டிக்காட்டி கடிவதுதான் என்று குறிப்பிடுகிறார். நல்லோர்கள் நம்மை சூழ்ந்து இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் பிழையை சுட்டிக்காட்டி திருத்துவார்கள். அவர்கள் இல்லாத பட்சத்தில் தானே கெட்டுவிடும் என்றும் குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி நாற்பத்தி எட்டு. இடிப்பாறை இல்லாதா ஏமரா மன்னன் கெடுப்பார் இலனும் கெடும். தீயவற்றை எடுத்து சொல்லக்கூடிய பெரியோர்கள் இல்லாத பட்சத்தில் பாதுகாப்பற்ற அரசு கெடுப்பார் இல்லாமலே கெட்டுவிடும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது ஒரு அறத்தை சொல்வதற்கு மற்றொரு அறத்தை மேற்கோள் காட்டுவார். இந்த இடத்தில் அதை தான் செய்ய போகிறார். பொருளாதாரத்தை உள்புகுத்தி சொல்ல போகிறார். நாம் ஒரு வியாபாரம் செய்வோம், அதில் முதலீடு நம்முடைய பெரும் பகுதியாக இருக்க வேண்டும். லாபத்திற்கு பல கணக்குகள் போடுவோம், லாபம் வரும். ஆனால் நம் முதலீடு இல்லாமல் கடன் வாங்கி செய்யும் பொழுது அந்த லாபம் வட்டியே தின்றுவிடும்.
அதுபோல் நல்லவர்கள் நட்பை துண்டித்து விட்டால் சரியான நேரத்தில் சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் சார்ந்து நிற்கக்கூடிய இடம் இல்லாமல் போய்விடும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி நாற்பத்தி ஒன்பது. முதலில்லாருக்கு ஊதியம் இல்லை, மதலையான் சார்பில்லாருக்கு இல்லை நிலை. முதலில்லாத வணிகருக்கு ஊதியம் இல்லை, தன்னை பாதுகாக்கக்கூடிய துணைவர் இல்லாமல் நிலைபேறு இல்லை என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். நிறைவு குறளில் இருக்கிறோம். திருக்குறளை நம்முடைய வாழ்க்கையோடு பொருத்தி பொருத்தி பார்க்க வேண்டும், அவ்வளவு பொருத்தமாக இருக்கும். இதில் ஒரு கேள்வி எழுகிறது, முக்கியமான குறள். பெரியவர்களின் நட்பை கைவிடுவதால் ஏற்படும் தீமை என்ன என்ற கேள்விக்கு மிக அழகாக பதிலளிக்கிறார். ஒருவன் தனி ஆளாக இருந்து பல பேருடைய பகையை வளர்த்து கொள்வதை விட கேடானது என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி ஐம்பது. பல்லார் பகை கொளரிற் பத்தடுத்த தீமைதே நல்லார் தொடர்கை விடல். நல்லவர்களின் நட்பை கைவிடுதல் பலருடைய பகையை வளர்த்து கொள்வதை காட்டிலும் மோசமானது என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.